வேலைக்காக மலேசியா சென்று சிக்கிக்கொண்ட நாற்பத்தொன்பது தமிழர்களை தமிழகம் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் தலைவன்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த மாரியப்பன், முருகையா உள்ளிட்ட நாற்பத்தொன்பது பேர் ஆறு மாதங்களுக்கு முன்னர் மலேசியா சென்றனர். அங்கு மின்சார டவர் மற்றும் தொலைத்தொடர்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பெந்தம் என்ற வனப்பகுதியில் தங்க வைக்கப்பட்ட அவர்களுக்கு முறையான உணவு, ஊதியம் மற்றும் ஓய்வும் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் வாட்ஸ்அப் மூலம் வீடியோ வெளியிட்டதை அடுத்து அவர்களை மீட்ட மலேசியா அரசு புதுரவியா முகாமில் தங்க வைத்துள்ளது. இந்நிலையில் அவர்களை தமிழகம் அழைத்து வர மத்திய அரசு, மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அவர்களின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மலேசியா கவர்மெண்ட்டு முறையான ம முறைப்படி எல்லா காரியங்களும் செஞ்சு கொண்டிருக்குது, எந்த தடங்களும் ஏற்படவில்லை. ஆனால் இந்தியா கவர்மெண்ட், இந்தியன் எம்பசி ஆள் வந்து இந்த பையங்களை இது வரைக்கும் வந்து பார்க்கல, வந்து எந்த பதிலும் சொல்லவும் இல்லை. இங்கேயும் கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க, எல்லா காரியம் செஞ்சுருக்காங்க. அங்கே இது வரைக்கும் எந்த இன்ஃபர்மேஷனும் போய் சேர்ந்தது மாதிரி எங்களுக்கு தகவல் கிடைக்கல.